ஒரு மனிதன் மூச்சை விட்டு அமைதியாகிறான். உடல் இங்கு, ஆன்மா எங்கே? கருட புராணம் சொல்வது மரணத்தின் பின் ஆன்மா எப்படி பயணம் செய்கிறது. முதல் நாள் ஆன்மா தன் உடலை விட்டு மெதுவாக நீள்கிறது. அருகிலுள்ளவர்களை பார்க்கிறது. அழுகையை கேட்கிறது. இரண்டு முதல் மூன்றாம் நாள் வீட்டின் வாசலில், நினைவுகளின் வாசலில் சுழலும். நான்கு முதல் பத்தாம் நாள் பிணைப்புகள் குறைய ஒரு புனித வழிபாட்டுக் காலம். அடுத்த காலத்தில் ஒரு வழி திறக்கிறது. காற்று போல ஆன்மா நகர்கிறது. கருட புராணம் இந்த பாதையை தர்மத்தின் ஒளி என்று கூறுகிறது. வழியில் தெய்வக் காவலர்கள், தூய ஒளிக்காப்புகள், பயணத்தின் நடுவில் வாழ்க்கையின் கண்ணாடி. செய்கைகள் நல்லவை கெட்டவை எடை போடும். கருணை சத்தியம் தர்மம் ஒளி, பொய் பேராசை நிழல். ஆன்மா தன் கதையை காண்கிறது. உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை. சில இடங்கள் தாக்கம், தாகம், அமைதி. கருட புராணம் நினைவூட்டுகிறது. நீர், அன்னம், தீபம், உறவுகள் செய்கிற சடங்குகள், பயணத்தில் ஓய்வான ஒளி, ஆசீர்வாத நிமிடங்கள், வழி தெளிவாகிறது. இறுதியில் கதவு திறக்கிறது. ஆன்மா ஆன்மா தன் கண்ணாடிக் கணக்கின்படி அடுத்த பயணத்தை பெறுகிறது. சிலருக்கு ஒளி நிறைந்த தலங்கள், சிலருக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய பாதைகள். இங்கு முடிவு இல்லை, பயணம் தொடர்கிறது. மரணம் இறுதியல்ல, நினைவின் வழி, தர்மத்தின் ஒளி, உயிர் ஒளி, வாழ்க்கை அதன் கதை. நம் செய்கைகளே அடுத்த பாதையை எழுதுகின்றன. இந்த கதையை உங்கள் மனதில் எப்படி சிந்திக்கிறீர்கள்? கருத்தில் எழுதுங்கள். மேலும் தமிழின் ஆன்மீக கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம அடுத்த கதையில் சந்திப்போம்.